India must safeguard its export oriented industries and emerge stronger என்ற தலைப்பில் முதலமைச்சர் MKStalin எழுதியுள்ள சிறப்பு கட்டுரையை பிசினஸ் ஸ்டாண்டர்ட் வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகம் விதித்துள்ள 50% வரி ஆகஸ்ட் 27 அன்று அமலுக்கு வந்துள்ளதால் இந்தியாவின் ஏற்றுமதி சார்ந்த தொழில்களில் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். உற்பத்தி மற்றும் மென்பொருள் துறைகளில் இந்தியாவின் முன்னணி மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றாகும் என்றும், அமெரிக்கா நீண்ட காலமாக அதன் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக இருந்து வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருட்கள் ஏற்றுமதியில் 31% அமெரிக்காவிற்கு அனுப்பப்பட்டதாகவும், அதில் ஒட்டுமொத்த இந்தியாவின் பங்கு 20% இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இதன் பின்னணியில் அமெரிக்க வர்த்தக கொள்கையில் ஏற்படும் எந்தவொரு மாற்றமும் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசின் இந்த வரி உயர்வு முன்னெப்போதும் இல்லாதது என்றும், இதனால் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஏற்றுமதியாளர்கள் அச்சமடைந்துள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், கடுமையான வரி உயர்வால் ஏற்கனவே பல ஆர்டர்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும், நமது தயாரிப்புகள் உலகளவில் போட்டித்தன்மையற்றவையாக மாற்றிவிட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கடினமான சூழலை எதிர்கொள்ள தமிழ்நாடு அரசு அதன் அதிகாரங்களுக்கு உட்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் முடுக்கிவிட்டுள்ள போதிலும், ஒரு மாநில அரசின் அதிகாரங்களுக்கு தெளிவான வரம்புகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் MKStalin, இந்தியாவின் ஏற்றுமதி தொழில்களை பாதுகாக்க குறிப்பாக ஜவுளித்துறைகளில் கவனம் செலுத்தி ஒரு ஒத்திசைவான கொள்கையை உருவாக்க ஒன்றிய அரசு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் தமிழ்நாட்டில் பல்வேறு துறைகளில் 393 கோடி டாலர் அளவில் இழப்பு ஏற்படலாம் என தமிழ்நாடு அரசின் தொழில் வழிகாட்டி நிறுவனம் கணித்துள்ளதாகவும், ஜவுளி இயந்திரங்கள், இரத்தனக்கற்கள், நகைகள் மற்றும் ஆட்டோ உதிரிப்பாக உற்பத்தி நிறுவனங்கள் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இத்துறைகளில் 36% வரை வேலை இழப்புகள் ஏற்படலாம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் 65% ஜவுளி தொழிலாளர்கள் பெண்கள் என்றும், இத்தொழில் ஒரு சமூக பொருளாதார சுற்றுச்சூழல் அமைப்பாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ள முதலமைச்சர், திருப்பூர் மட்டும் கடந்த ஆண்டு சுமார் 40,000 கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் அவசர தலையீடு கோரி கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி பிரதமருக்கு தாம் கடிதம் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்துள்ள முதலமைச்சர் MKStalin, கடன் தொகையை செலுத்துவதில் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது, செயற்கை இழைகளை 5% GSTக்குள் கொண்டு வருதல் மற்றும் 30% வரை பிணையில்லாத கடன்கள் உள்ளிட்ட சிறப்பு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என பிரதமரை தாம் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வரி தள்ளுபடிகளை 5% உயர்த்துமாறும் நூல் உட்பட அனைத்து ஜவுளிகளுக்கும் ஏற்றுமதிக்கான கடனை விரிவுபடுத்துமாறும் ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தி உள்ளதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர், எளிய வகையில் மூலதனம் கிடைக்காமல் பல ஜவுளி ஆலைகள் வளர முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நமது ஏற்றுமதிகளை பாதுகாக்கவும் நமது தொழிலாளர்களை வேலையின்மையிலிருந்து பாதுகாக்கவும் ஒன்றிய அரசுடன் இணைந்து பணியாற்ற தமிழ்நாடு தயாராக உள்ளது என்றும் தெரிவித்துள்ள முதலமைச்சர், நமது மக்களுக்கு நாம் விரும்பும் எதிர்காலத்தை அமைத்து தருவதே நமது கவலையாக இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள துறைகளுக்கு சரியான நேரத்தில் நிவாரணம் வழங்கும் கொள்கைகளை ஒன்றிய அரசு வகுக்க வேண்டும் என தனது கட்டுரையில் வலியுறுத்தியுள்ள முதலமைச்சர் MKStalin, ஒற்றுமை, நோக்கத்தின் தெளிவு மற்றும் சரியான நடவடிக்கை மூலம் இந்தியா உடனடியாக நமது ஏற்றுமதியாளர்களை பாதுகாத்து வலுவாக முன்னேற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.